வாடிக்கை நிகழ்வுகள் செலுத்தும் வசந்த மண்டபம் மட்டுமில்லை வாழ்க்கை, நெருக்கடிகளால் நிரம்பிய நெருஞ்சி பாதையும் தான். வசதி வட்டத்திற்கு உள்ளே இல்லை வாழ்வின் வகுப்பறை. வசதி வட்டத்திற்கு உள்ளே இல்லை வாழ்வின் வகுப்பறை. அது சில நேரங்களில் வெயில் கொளுத்தும் விளிம்பில் நிற்கிறது வெறித்தபடி. துன்பம் வரும்போது சிரித்தோமா அழுதோமா என்பது அல்ல கேள்வி, துவண்டு விழுந்தோமா, விழுந்தாலும் எழுந்து தொடர்ந்து நடந்தோமா என்பதே. ஒரு புயல் வந்து போகலாம், அதில் ஒரு கடற்கரையே காணாமல் போகலாம். ஆனாலும் மறுபடியும் கடல் அழைக்கும் கட்டுமரங்களின் கால்கள் துடிக்கும். இதோ அவநம்பிக்கை அழுது புலம்புகிறது, தன்னம்பிக்கை ஓடி போகாமல் ஓசையின்றி நடக்கிறது. வலிகளை வாங்கி பழகு, வருத்தங்கள் தாங்கி பழகு. வலிகளை வாங்கி பழகு, வருத்தங்கள் தாங்கி பழகு. வலிகள் அறியாத வாழ்க்கை உண்மையில் வரமல்ல, ஏனெனில் அது நிரந்தரமல்ல. ஏற்றுக்கொண்டதும் எளிதாகி விடுகிறது எதுவும் என்ற ஒரு கவிதையை சமீபத்தில் இன்று காலை அதிகாலையில் ஐயா ஆர். பாலகிருஷ்ணன் அவர்கள் IAS அவர்கள் எழுதிய இரண்டாம் சுற்று என்கிற நூலை படித்து கொண்டிருந்த பொழுது அந்த நூலில் இந்த கவிதை இருந்தது. நம்பிக்கை தருவதாக இருந்தது. அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.